Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷலாக ஒரு NON-VEG combo recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
நான் வந்து ஒரு கிலோ மட்டன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். வறுவல் செய்கிறதுக்கு அப்புறம் குழம்பு ரெண்டுக்குமே சேர்த்து தான் ஒரே மாதிரி தான் நம்ம வேக வைக்க போகிறோம். வேக வச்சுட்டு நம்ம தனித்தனியாக எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம், தேவையான உப்பு. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். அதிகமாக வேணாம், சும்மா அந்த முங்குற அளவுக்கு ஊற்றிக்கலாம். சும்மா லைட்டாக அந்த மஞ்சள் கலங்குறதுக்காக ஒரே ஒரு கலக்கு உப்பு எல்லாத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்ருவோம். அவ்வளோதான். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். சில்லிக்காக முக்கால் கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். மல்லித்தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு கால் ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். தேவையான உப்பு. அடுத்து இதில் கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதே போல் பச்சரிசி மாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பச்சரிசி மாவு சேர்த்துக்கிட்டால் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். அதனால் பச்சரிசி மாவு ரெண்டு ஸ்பூன். அடுத்து இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா கலந்துருவோம். தண்ணி பத்தலைன்னா அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம். இது போல் கலந்தாச்சு. நான் தண்ணி எதுவும் சேர்த்துக்கல. சிக்கன் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ இதில் சிக்கன் போட்டுடலாம். போட்டு இதை நல்லா கலந்துருவோம். இப்போ சில்லிக்கு மசாலா தடவி வச்சுட்டோம். இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மற்ற வேலைகள்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம குழம்பு கிரேவிக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணுவோம். பாருங்கள், குழம்புக்கு நம்ம மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இதனால தான் சொன்னேன், நான் ஒரு ரெண்டே விசில் விட்டு வேக வச்சா போதும். நம்ம மட்டன் குழம்பு பண்ணுறதுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் தான் எப்பயுமே யூஸ் பண்ணுவோம் இல்லையா? நான் வந்து இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் நான் இன்ஸ்டன்ட் மசாலா வச்சு எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிற குழம்பு தான் காட்ட போகிறேன். இன்ஸ்டன்ட் மசாலா வச்சுமே ரொம்ப ருசியாக குழம்பு செய்யலாம் அப்படின்றதுக்காக தான் நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சின்ன வெங்காயம் தான் அரைச்சி எடுத்துக்குவேன். ஒரு முப்பது வெங்காயத்துக்கிட்ட இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதை அரைச்சி எடுத்துடலாம். ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துடலாம். பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை. அடுத்ததாக நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்தாச்சு. நம்ம வெட்டி போட்டாலும் சரி, இந்த மாதிரி அரைச்சி போட்டாலும் அது நல்ல கலர் மாதிரி வரணும். அந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கணும். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு ரெண்டு தக்காளி, சின்ன தக்காளியாக ரெண்டு தக்காளி, பெருசாக இருந்தால் ஒன்று மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம மட்டன் வேக வச்சோலையே அதை சேர்த்துடலாம். ஒரு உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். நம்ம அரை கிலோ தானே குழம்பு செய்கிறோம், அதனால் கொஞ்சம் உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு, கறியில் உப்பு இருக்குது, ஆனாலும் அந்த உருளைக்கிழங்குல பிடிக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும்.
நான் வந்து இப்போ இன்ஸ்டன்ட் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் வந்து சக்தி மட்டன் மட்டன் மசாலா இது வந்து ஒரு கிலோவுக்கு தான் இந்த ஃபுல் பாக்கெட்டுமே போடணும். நம்ம குழம்பு அதிகமாக வேணும் அப்படின்னு தான் நான் வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் அந்த அளவுக்கு சேர்த்தேன். அப்படியே சேர்த்துருவோம். இதில் காரமே நமக்கு அதிகமாக இருக்கத்தான் செய்யும். எக்ஸ்ட்ரா நம்ம காரம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே உங்களுக்கு காரம் பத்தாது அப்படின்னா கொஞ்சமாக காரம் சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் மட்டும் காரம் சேர்த்துக்கணும். காரம் நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா மட்டும் நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும், இல்லைன்னா தேவையில்லை. ஏன்னா அந்த பவுடர்லேயே காரம் வந்து நமக்கு தேவையான அளவு இருக்கும். இதே போல் இந்த ஒரு எலும்பு ஒரு கொழுப்புகளை போட்டு இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் குழம்பு செஞ்சீங்கன்னா வீட்டில் இட்லி, தோசை, அப்புறம் பரோட்டா, சப்பாத்தி இது எல்லாமே சூப்பராக இருக்கும். நல்லா இது போட்டு மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் ஒரு நல்லா வதக்கி விடணும். ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடலாம். வதங்கட்டும். இப்போ தண்ணி ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா மட்டன் வேக வச்ச தண்ணியும் இதில் ஊற்றிடலாம். நம்ம மட்டன் வேக வைக்கிறப்போ உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால உப்பெல்லாம் பார்த்துட்டு தான் சேர்க்கணும். இப்போ தண்ணி இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். நம்ம வெந்து இறக்குறப்போ அந்த பக்குவம் வந்து இதை விட இன்னும் கொஞ்சம் கெட்டியாக மாறிடும். அதனால இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். உப்பு பார்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். பத்து நிமிஷத்துக்கிட்ட வேக வச்சிடலாம். வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சதுமே பட்டை, ஏலக்காய், கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துடலாம். கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் ஓரளவுக்கு அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். மட்டன் வேகிறதுக்குள்ளேயே நம்ம வறுவலையும் செஞ்சு முடிச்சிடலாம், அவ்வளோ ஈஸி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் மல்லித்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன், காரத்தை பொறுத்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா கால் ஸ்பூன். இது நல்லா வதக்கி விட்டுருவோம். நம்ம மஞ்சள் வந்து கறியிலேயே வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால எக்ஸ்ட்ரா மஞ்சள் சேர்த்துக்கல. இப்போ நம்ம கறியை இதில் சேர்த்துருவோம். உப்புமே இப்போ வேண்டாம், இப்போதைக்கு உப்பு சேர்க்க வேண்டாம். ஏன்னா முன்னாடியே உப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அதனால உப்பு வேணாம். நம்ம நான் வந்து என்ன கறி கம்மியாக இருக்குது அப்படின்னு யோசிப்பீங்க. நம்ம ஒரு ஃபேமிலிக்கு இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். அதனால தான் ஒரு கிலோ மட்டனில் பாதி குழம்புக்கு எடுத்துட்டு பாதி வறுவலுக்கு எடுத்தேன். சும்மா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி விடுவோம். இதே போல் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் நம்ம மட்டன் வேக வச்சோம் இல்லையா, அந்த தண்ணி சேர்த்துடலாம். நல்லா அந்த தண்ணி வற்றி வேகட்டும். மட்டன் தண்ணி ஊற்றினோம் இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா வெந்திருக்கும். மட்டன் வந்து கொஞ்சம் வேகாமல் இருந்திருந்தா கூட இப்போ நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சதில் நல்லா வெந்திருக்கும். இப்போ இறக்குறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க, அப்போ வந்து இன்னும் மணமாக இருக்கும். சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம்.
சூப்பரான ஒரு வறுவல் பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், வறுவல் ரெடி. இவ்வளோ ஈஸியான வறுவல் எப்பயுமே நீங்கள் செஞ்சுருக்க மாட்டீங்க, அவ்வளோ ஈஸியாக இருக்கும். இதே போல் mutton varuval, இந்த மாதிரி குழம்பு, இந்த மாதிரிலாம் ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு விருந்து நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒன்று பண்ணாமல் நமக்கு பிடிச்ச மாதிரி மசாலாக்கள்லாம் போட்டுட்டு நம்ம செஞ்சோம்னா வீட்டில் வந்து எல்லாருமே திருப்தியாக சாப்பிடுவாங்க. புதுசாக ட்ரை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி யாரும் சாப்பிடாம போகிறத விட எப்பயும் ட்ரை பண்ணுற மாதிரியே பண்ணி சாப்பிட்டோம்னா மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும், ருசியாகவும் சூப்பராக இருக்கும். இப்போ வறுவலை இறக்கி வச்சிடலாம். மட்டன் என்னாச்சுன்னு பா குழம்பு என்னாச்சுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்தா ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு ஓரளவுக்கு கெட்டி ஆகணும். ரொம்பவும் கெட்டி ஆயிடுச்சுன்னா கிரேவி மாதிரியெல்லாம் இருக்கக்கூடாது. இது போல் இருந்தால் தான். ஏதாவது விசேஷ நாளில் பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கும் நம்ம NON-VEG தான் செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு குழம்பு செஞ்சு வச்சிட்டிங்கன்னா காலையில் இட்லி தோசைக்கு யூஸ் ஆகும். மதியத்துக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழம்பு இருந்ததுன்னா நம்ம அது கூட வறுவல் இந்த மாதிரிலாம் செஞ்சு அப்படியே மேனேஜ் பண்ணிக்கலாம். குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கறியும் நல்லா வெந்திருக்கும், உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கும். என்ன உருளைக்கிழங்கா வருது, சூப்பர். அவ்வளோதான், இப்போ இறக்கிடலாம்.
இதே மெத்தடில் நீங்களும் NON-VEGல செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சைவத்தில் விருந்து ஒன்று போட்டிருக்கோம். உங்களுக்கு சைவம் தான் சாப்பிடுவீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் போய் பாருங்கள். எல்லாமே ரொம்ப ஈஸியான மெத்தடில் சூப்பராக செஞ்சுருப்போம். பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.